எனது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் இது? இந்த கேள்வி எழாத மனசே இல்லை. எல்லோருக்கும் இந்த கேள்வி இருக்கு. நம்ம சந்திக்கக்கூடிய எல்லோருக்குமே அந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த கேள்வி இருக்கு. திருமணத்திற்கு எந்த ராசி பொருத்தமான ராசி? இதோடைய பதிலை கொடுக்கறதுக்கு முன்னாடி தயவு செய்து நீங்கள் ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஊரில் துரதிருஷ்டவசமாக நிறைய மித்து அப்படின்னா அவநம்பிக்கைகளும், நிறைய ரூமர் அப்படின்னா வதந்திகளும் பரப்பப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான வதந்தி என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது 10 பொருத்தம். இந்த 10க்கு 10 பொருத்தம், rasi porutham, ரஜ்ஜு பொருத்தம், கண பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம், இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து பல திருமணங்கள் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய திருமணங்கள் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாகவும் வெற்றிகரமாகவும் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நிறைய திருமணங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இதனால் ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கும் சரி, ஜோதிடத்தை நம்பாதவங்களுக்கும் சரி, ஜோதிடத்து மேலே ஒரு அவநம்பிக்கையும் ஜோதிடர்கள் மேலே ஒரு அவநம்பிக்கையும் வரக்கூடிய காரணமாக இருக்கு. உண்மையில் எனக்கு எந்த பயமும் இல்லை, இதை சொல்றதில்லை. ஜோதிட சாஸ்திரத்தில், வேத ஜோதிடத்தில் 10க்கு 10 பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயமே எழுதப்படவில்லை. இது பொய்யான தகவலாக பரப்பப்பட்டிருக்கு.